மூன்றாம் நாள் காலை 1 மணி 30/9/2024 நாகலாபுரம் மண்டபத்திலிருந்து அனைவரும் நடக்க ஆரம்பித்து விட்டார்கள். வழக்கமாக 3 மணிக்கு எழுந்துக்கிற இவங்க வந்து இன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு எழுந்து நடக்க ஆரம்பிப்பாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரே நாள் மட்டும் 45 கிலோமீட்டர் நடப்பாங்க. அதாவது நாகலாபுரம் to Vadamalaipettai. Thiru KVG சாமி அவர்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாகலாபுரம் சிட்டியில இருந்து, சாரி நகர் டவுன்ல இருந்து வெளியில வரோம். இதுதான் பைபாஸ் ரோட் வந்துட்டோம். இதுதான் நாகலாபுரத்தோட அழகிய மலை. ஆல்மோஸ்ட் நாகலாபுரமும் சித்தூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஸோ நல்ல ஒரு இயற்கை சூழல் நிறைந்த டவுன். பக்தர்கள் எல்லாருமே வந்து அதிகாலையில் கிளம்புறதுனால சிலர் வந்து அங்கங்கே ஓய்வு எடுத்துட்டு இருப்பாங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே டிஃபன் கொடுக்குறாங்களோ அந்த இடத்துலையே போய் ஓய்வு எடுத்துட்டு சிற்றுண்டியும் இந்நேரம்லாம் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இப்போ சரியாக காலையில் 6:45லேருந்து 7 மணி டைம். இப்போ நாகலாபுரம்லேருந்து நம்ம போகிற வழி பார்த்தீங்கன்னா பிச்சாட்டூர் டேம் வழியாக தான் போவோம். இந்த போகிற வழியில் காலபைரவர் கோவில் இருக்குது, சுரக்காய் சித்தர் கோவில் இருக்குது. அது எல்லாமே நம்ம தாண்டி தான் போயிட்டுருக்கோம். இப்போ கரெக்டாக நம்ம வந்து பிச்சாட்டூர் டேம் கிராஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த பாதை முழுவதும் பார்த்தீங்கன்னா அந்த பிச்சாட்டூர், நாகலாபுரம் அந்த மாதிரி வரக்கூடிய சிறிய சிறிய கிராமங்கள். இது வந்து பிச்சாட்டூரோட வெளிவட்ட சாலை. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள்லாம் வந்து பக்தர்கள் வந்து ஒரு 2, 3 இல்லை 5 கிலோமீட்டருக்குள்ளவே நடப்பாங்க. இது வந்து கீழப்புடி அப்படின்ற ஒரு ஊர் பிச்சாட்டூர் பக்கத்தில் இருக்குது. அந்த போர்டுக்கு கீழே கையை பிடிச்சிட்டு நிறைய பேர் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து பார்ப்பீங்க. நிறைய சோசியல் மீடியாவில் பார்த்துருக்கலாம். சரி, மறுபடியும் பதிவு பண்ணலாம். நம்ம இங்கே ஸ்டார்டிங் முதல் நாள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ளே தான் வந்து பக்தர்கள் வந்து சிறிய சிறு கூட்டமாக, அதாவது 2 பேர் 4 பேர் அந்த மாதிரி வந்து போவாங்க. இந்த மூணாவது நாள் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சாரி மன்னிக்கணும், இந்த மூணாவது நாள்லாம் வந்து ஆல்மோஸ்ட் 15 கிலோமீட்டர் கேப்பில் நடந்து போவாங்க, சிறு சிறு குழுக்களாக. அதனால தான் வந்து நிறைய பேர் வந்து நம்மளால் அவ்வளோ இதாக பார்க்க முடியாது. பாருங்க, அங்கே 2 பேர் போகிறாங்க.
3 பேர் ஒருத்தர் அந்த மாதிரிலாம் போயிட்டுருப்பாங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கே வந்து ஒரு கோயம்பேடு அப்படின்ற ஒரு வில்லேஜ் வரும் இது. ஸோ கோயம்பேடு, நந்தனம் அந்த மாதிரி நம்ம எல்லாமே பாருங்க, இவங்களும் நடந்து போகிறாங்க. ஸோ எல்லாமே வந்து நம்ம ஊர் பெரிய மாதிரியே இருக்கும். எதிரில் தெரியக்கூடிய மலை வந்து கோனே ஃபால்ஸ், கைலாய கோணா அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபால்ஸ் இருக்கக்கூடிய மலை அது. இதுவும் வந்து ஆல்மோஸ்ட் அது இந்த சின்ன வில்லேஜுங்களோட அவுட்டர் பைபாஸ் இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது. இன்னும் இங்கேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டரில் சிற்றுண்டி டிஃபன் இருக்கக்கூடிய பகுதிக்கு போயிட்டுருக்கோம். அந்த பாருங்கள், அந்த ஒருத்தர் போகிற இண்டிவிஜுவலாக அந்த மாதிரி சிறு சிறு குழுக்களாக நிறைய பேர் முன்னாடி போயிட்டவங்க தான் இருக்காங்க, இப்போ தான் போகிறவங்களும் இருக்காங்க. ஏன்னா சில பேர் கேட்டாங்க, பக்தர்கள் வந்து கூட்டமாக பார்க்க முடியலையே அப்படின்னு. காரணம் அதுதான், 1 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணவங்க இருக்காங்க. இது வந்து நடந்து போகிற பக்தர் ஒருத்தருக்கு தண்ணி கொடுக்குறோம். அதாவது 1 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணவங்களும் இருக்காங்க, 4 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணவங்களும் இருக்காங்க. ஸோ அப்போ பாருங்கள், 4 மணி நேரம் கேப்பில் வந்து ஸோ ரொம்ப பெரிய பெரிய தூரமாக தான் டிஸ்டன்ஸில் நடந்து போயிட்டுருப்பாங்க. இது வந்து ஒரு சிறிய கிராமம். இது அந்த கிராமத்தோட மார்க்கெட்டை கிராஸ் பண்ணிட்டோம். இப்போ இங்கேயே பார்த்தீங்கன்னா நம்மளோட பக்தர்கள் வந்து பார்க்கலாம். பாருங்க, 2-3 பேர் ஒவ்வொருத்தர் அந்த மாதிரி போயிட்டே இருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வந்து அந்த கோனே ஃபால்ஸ், கைலாய கோணா அந்த மலை கிட்ட நெருங்கிட்டு இருக்கோம். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மலைகள் வந்து ரொம்ப அழகாகவே இருக்கும். சின்ன மலைகள் இல்லை, பெருசாக தான் இருக்கும். மேகங்கள் வந்து இந்த மலைக்கு பாதியில் போகிற அளவுக்கு இருக்கும் பாருங்களேன். ஸோ இப்போ இன்னும் அடுத்த ஒரு நிமிஷத்துக்குள்ளெல்லாம் வந்து நம்ம டிஃபன் இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிடுவோம். அங்கே வந்து நிறைய பக்தர்கள் ஓய்வு எடுத்துட்டு இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அது மாதிரி அதிகப்படியான பக்தர்கள் வந்து இங்கே டிஃபனை முடிச்சுட்டு கோனே ஃபால்ஸில் போயிட்டு கொஞ்ச நேரம் ஒரு குளியலை போட்டுட்டு தான் போவாங்க. நம்மளும் இப்போ அங்கே தான் இப்போ அடுத்து நம்மளும் அந்த ஃபால்ஸ் பக்கமாக தான் போவோம். ஸோ அந்த கவரேஜும் இருக்குது. பக்தர்களுக்கு வந்து தண்ணீர் கொடுக்குறோம், நீங்களும் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ கரெக்டாக காலையில் வந்து நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 7:30 கிட்டத்தட்ட. இன்னும் சிறிது நேரத்தில் நம்ம இந்த கோனே ஃபால்ஸ் இருக்கக்கூடிய அந்த டிஃபன் கொடுக்கக்கூடிய ஏரியாவுக்கு வந்துட்டோம். இது வந்து அங்கே இருக்க லோக்கல் இபி சப்ஸ்டேஷனில் தான் வந்து சிறப்பு அனுமதி வாங்கி தான் வந்து பக்தர்களுக்கு அங்கே டிஃபன் கொடுக்குற நிகழ்ச்சி நடக்குது. எல்லாருமே இங்கே வந்து சிறிது ஓய்வு எடுப்பாங்க. சில பேர் தூங்குவாங்க. ஏன்னா காலையில் 1 மணிக்கெல்லாம் வந்து நடக்கிறாங்கல்ல, ஸோ கொஞ்சம் கால்லாம் பெயினாக இருக்கும். அதனால் ஓய்வு எடுப்பாங்க, தூங்குவாங்க. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா அறுசுவை டிஃபன் ஆல்ரெடி ஏற்கனவே சொன்ன மாதிரி பக்தர்களுக்கு வந்து தண்ணி, டீ, காஃபி அந்த மாதிரி நீராகாரம் தொடங்கி சிற்றுண்டி, உணவு, மதிய சாப்பாடு அந்த மாதிரி சாப்பாடு வரைக்கும் எதுவுமே வந்து குறையில்லாமல் இருக்கும். இப்போ நம்ம வந்து கோனை ஃபால்ஸ் அதுக்கு உள்ளே தான் போயிட்டுருக்கோம். அந்த ரோடு தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருப்பதி மெயின் ரோட்லேருந்து உள்ள 2 கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்கும். சென்னையில் இருக்க ஆல்மோஸ்ட் நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்க இதை பார்த்துக்கோங்க. நீங்களும் போங்க. இது வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிறுவர்கள்லாம் கூட கூட்டிகிட்டு போகலாம். அவ்வளோ நல்ல சென்னைக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல சுற்றுலாத்தலம்னு சொல்லலாம், இல்லை பக்தியான இடம்னு சொல்லலாம். ஏன்னா அது வந்து இந்த ஃபால்ஸ் வந்து சிவனுக்கு உரிய ஃபால்ஸ் இது. அதனால தான் இதோட பேர் வந்து கைலாச கோணம்னு சொல்லுவாங்க. ஸோ இது இந்துக்களுக்கே நிறைய பேருக்கு தெரியாது. அது இது வெறும் டூரிஸ்ட் ஸ்பாட் தான் நினச்சிட்டு இருப்பாங்க. இங்கே வந்து முக்கியமாக சிவன் கோவில் இது, அதுதான் விஷயம். ஆனால் இங்கே வந்து எல்லா மதத்தினரும் போவாங்க. இது குறிப்பிட்ட சிவத்தீர்த்தம் அப்படிலாம் கிடையாது. இங்கே எல்லா மதத்தினரும் இந்த ஃபால்ஸுக்கு வருவாங்க. நீங்கள் அங்கே வந்தாலே பார்க்கலாம். ஒரு நல்ல ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாகவும் தான் விளங்குது இந்த இடம். ஸோ ஆல்மோஸ்ட் இன்னும் 1 கிலோமீட்டரில் கோனை ஃபால்ஸ். இங்கே வந்து ஃபஸ்ட்டு வந்து காடாக இருந்தது. இப்போ இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நிறைய பார்க் அந்த மாதிரிலாம் வந்து ஆந்திர கவர்மெண்ட் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை தான் இப்போ நம்ம சைட்லலாம் பார்ப்போம். இங்கே ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லான இடம் அது. நிறைய நம்ம சிட்டிலெல்லாம் பார்த்துருப்போம், ரொம்ப வண்டி டிராஃபிக் இந்த மாதிரி இருக்கும்போது இங்கே ஒரு 1 hour 2 hours இருந்தால் கூட அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும். அதனால் நீங்கள் பார்க்குறவங்க நீங்களும் ஒரு முறை போகலாம். அந்த மெயின் ரோட்லேருந்து அந்த ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு ஷேர் ஆட்டோ இருக்குது. இது பார்க் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. மெயின் ரோட்லேருந்து உள்ள ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு ஷேர் ஆட்டோ இருக்குது. 20 ரூபா என்னமோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் ஒரு ஆளுக்கு. நீங்கள் தனியாகவும் அந்த வண்டியை புக் பண்ணிட்டு போகலாம், இல்லை சிங்கிள் ஆளாகவும் நீங்கள் பே பண்ணிட்டு போகலாம். ஸோ இப்போ அந்த என்ட்ரன்ஸ், கோனை ஃபால்ஸ் என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு எறும்பு கூட்டம், இந்த மலை எறும்பு கூட்டம் அழகாக ஒரு லைனாக போயிட்டுருக்கு. அதை நடுவில் நம்ம பார்த்துட்டு நம்ம கேமரா அதையும் ஒரு வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. இது இந்த மலை எறும்பு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த எறும்பு கூட்டம் இது. அது புத்து இருக்க மாதிரியே தெரியல, அழகாக போயிட்டு அதுக்குள்ளே அவ்வளோ எறும்பு உள்ளே போச்சு. நல்லா இருந்தது அதை பார்க்க. இப்போ இதை முடிச்சுட்டு நம்ம கொஞ்சம் ஃபால்ஸ் பக்கமாக போகலாம். இதான் ஃபால்ஸோட பார்க்கிங்.
அந்த எதிரில் தெரிகிற கேட்டுக்குள்ளே தான் நம்ம உள்ளே போகணும். இந்த சைடில் இருக்க கடைகளில் வந்து ஃபுட் ஐட்டம்ஸ், டவல், இந்த சோப்பு அந்த மாதிரி எல்லாமே கிடைக்கும் அங்கே. ஸோ சின்ன ஒரு ஏரியாவாக இருந்தாலும் நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மகாவிஷ்ணு, சர்ச்சையான மகாவிஷ்ணு தியானம் பண்ண மடம் இது. அதை பார்த்த உடனே எனக்கு வீடியோ கவரேஜ் பண்ண தோணுச்சு, பண்ணேன். ஸோ இப்போது அந்த ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் தான் பார்க்கிங்லேருந்து தண்ணி இருக்க ஃபால்ஸ் ஏரியா போகிறதுக்கு. பெருசாக படிக்கட்ஸ் வந்து பெருசாக இருக்காது, நார்மலாக நடந்தே போகிற மாதிரி தான் இருக்கும். ஈஸியாக போயிடலாம். ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கோம் இப்போ நம்ம. அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா குரங்குகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா ஃபாரஸ்ட் ஏரியாவில் குரங்குகள் அதிகமாக இருக்கும். அதனால் கையில் ஏதாவது திங்ஸ் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்துகிட்டு வர வேண்டியது இருக்கும். ஏன்னா நம்ம கையில் வந்து பிடிங்கிட்டு போகும். அவ்வளோ சுட்டித்தனமான குரங்குகள் இங்கே இருக்குது. ஏற்கனவே பக்தர்கள் பார்க்குறீங்க, ஏற்கனவே இங்கே பக்தர்கள் வந்து குளிச்சுட்டு போகிறாங்க, ப்ளஸ் குளிச்சுட்டு இருக்காங்க. இதுதாங்க ஃபால்ஸு. இங்கேருந்து பார்க்க ஏதோ தண்ணி கம்மியாக வர மாதிரி தான் தெரியும். கிட்டத்தட்ட பாருங்கள், ஒரே டைமில் 8 பேர் கிட்ட நின்று குளிக்கிற அளவுக்கு சரௌண்டில் தண்ணி ஊற்றிட்டு இருக்கு. ஸோ நம்மளும் குளியல் போட்டு வெளியில் வந்துட்டோம். இதுதான் அந்த மெயின் ரோடு என்ட்ரன்ஸ், கோணி ஃபால்ஸுக்கு உள்ளே போகிற மெயின் ரோடு என்ட்ரன்ஸ். சின்ன ஒரு ஆர்ச்சி தான் இருக்கும். சின்ன ஒரு ஆர்ச்சி, ஒரு 2 சின்ன போர்டு இருக்கும், அவ்வளோதான். பெருசாக இங்கே ஹைலைட் பண்ணி காட்டியிருக்க மாட்டாங்க. இது அந்த திருப்பதி மெயின் ரோடு. மறுபடியும் நம்ம ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அந்த தெரிகிற மலை தான் வந்து கோணி ஃபால்ஸ் மலை. இங்கே ரோடு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து திருப்பதிக்கு போகிறதுக்கு இதுதான் வந்து ஷார்ட் ரூட்டாக சொல்லப்படுது. டிராஃபிக் கம்மியான ரூட்டாகவும் இதுதான் கூறப்படுது. அதனால தான் வந்து இதெல்லாம் பக்தர்கள் போயிட்டே இருக்காங்க பாருங்க, கேப் கேப்பாக போகிறாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நாராயண வனம் சொல்லுவாங்க. நாராயண வனத்துக்கு இடைப்பட்ட பைபாஸ் சாலை இது. இப்போது பார்க்குற மரம்லாம் வந்து ஒரு 10 வருஷம் முன்னாடி கிடையாது. ஏன்னா பைபாஸ் ரோடு போடும்போது அந்த மரத்தெல்லாம் வெட்டிட்டாங்க. சுமார் ஒரு 4-5 கிலோமீட்டருக்கு மரமே இல்லாத ஒரு ரோடாக இருந்தது இந்த ரோடு. இது கேமராவில் வந்து சரியாக ஜூம் பண்ண முடியல, பண்ண வரைக்கும் பண்ணோம். அந்த லாஸ்ட் எண்டில் வர வண்டி பார்த்தீங்கன்னா அந்த காணல் நீர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படியே அந்த அனலில் வந்து அப்படியே ஷேக் ஆகும். அவ்வளோ அனல் அடிக்கும் அந்த ரோடு. சுமார் எப்படியும் 35 டிகிரிக்கு மேலே இருக்கும். ஏன்னா நம்ம சொன்னோம் சித்தூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து ஒரு அழகிய பசுமையான டிஸ்ட்ரிக்ட் சொன்னோம். எந்த அளவுக்கு ஒரு அழகான பசுமையான டிஸ்ட்ரிக்டோ அந்த அளவுக்கு வந்து வெப்பமும் அதிகமான டிஸ்ட்ரிக்ட். அது உங்க எல்லாருக்குமே தெரியும். சித்தூர் டிஸ்ட்ரிக்ட், நம்ம வேலூர் டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே வெப்பம் நிறைந்த மாவட்டங்கள் தான். ஸோ அதுக்காக தான் அந்த ரோடை வந்து ஜூம் பண்ண ட்ரை பண்ணேன், பட் பெரிய அளவுக்கு தெரியல. நீங்கள் நேரில் போனீங்கன்னா உச்சி வெயில் டைமில் பார்க்கலாம். இதை ஏன் இந்த ஹீட்டை பற்றி சொல்கிறேன், இந்த ரோடை பற்றினா, இந்த வெயிலில் இந்த ஹீட்டில் பக்தர்கள் நடந்து வருவாங்க. அதுதான் பெரிய ஒரு விஷயமே. நமக்கு காரில் போய் நின்று அங்கே வீடியோ எடுக்கிறதுக்கே வந்து வெயில் பயங்கரமாக இருக்கும், நம்ம உணர்வோம். அப்படிங்கும்போது அந்த ரோட்டில் நடந்து வருவாங்க. ஸோ அது ஒரு பெரிய டாஸ்க்குன்னு தான் சொல்ல முடியும். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த நாராயணபுரம் கிராஸ் பண்ணிட்டோம் அந்த ரோடில் தான். ஆல்மோஸ்ட் இப்போ பாருங்க, இந்த மாதிரி மலையே இல்லாமல் இருக்கும். இது வந்து புத்தூர் வந்துட்டு இப்போ நாராயணபுரம்லாம் கிராஸ் பண்ணி புத்தூர் இப்போ நம்ம வந்துடுது. புத்தூர் பைபாஸ் உள்ள என்ட்ரு ஆகிறோம். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த வெயில் கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கும். ஆல்மோஸ்ட் நம்ம புத்தூர் தாண்டி தடுக்குன்னு ஒரு ஊர் வில்லேஜ் வரும். அதுக்கடுத்து வடமலைப்பேட்டை சொல்லுவாங்க. அது வரைக்குமே நல்ல வெப்பத்தை உணரலாம். வெயில் பயங்கரமாகவே இருக்கும். இந்த பாருங்க, ஒரு மரம் கூட இருக்காது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக லாஸ்ட் ஒரு 10-15 வருஷம் முன்னாடி தான் பைபாஸ் ரோடு பண்ணாங்க. அப்போ பண்ணும்போது மரங்கள் எல்லாமே வெட்டப்பட்டு தான் அந்த சாலைகள் போடப்பட்டது. அதனால வந்து வெப்பம் அதிகமாக இருக்கும் அந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணும்போது. சுமார் எப்படியும் 35 டிகிரிக்கு மேலே தான் இருக்கும். நம்ம அதெல்லாம் கணக்கெடுக்கல, அந்த அளவுக்கு வெயில் இருந்தது, காற்றும் கம்மியாக இருந்தது. இது புத்தூர் பைபாஸ். இப்போ இங்கே பக்கத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அந்த இடத்த நம்ம நெருங்கிட்டோம். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கேயும் காலையில் கிளம்பி இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா லஞ்சு இடத்துக்கு அவங்க 30 கிலோமீட்டருக்கு மேலே ட்ராவல் பண்ணி வந்திருக்காங்க. காலையில் நாகலாபுரம் டு புத்தூர், நீங்களே கூகுளில் போட்டு பாருங்கள் என்ன டிஸ்டன்ஸ் வருதுன்ட்டு. அவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்காங்க இந்த லொக்கேஷனுக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கக்கூடிய ஒரு கல்யாண மண்டபம். அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்னா ஆல்மோஸ்ட் 90% ஃபினிஷ்டு, இன்னும் ஓப்பன் பண்ணல. இது வந்து சாய்பாபா டெம்பிளோட நிர்வாகத்தோட கல்யாண மண்டபம். ஸோ அதனால் வந்து அவங்க ஸ்பெஷல் பர்மிஷன், இந்த மண்டபம் ஓப்பன் பண்ணிட்டாலும் நீங்கள் வர தேதிக்கு வேறு எந்த ப்ரோக்ராமுக்கும் நாங்கள் அலர்ட் பண்ண மாட்டோம். ஸோ உங்களோட பாத யாத்திரைக்கு எங்களுடைய மண்டபம் வந்து கண்டிப்பாக கொடுப்போம் அப்படின்ற மாதிரி அவங்க கமிட் பண்ணியிருக்காங்களாம். ஸோ அதே மாதிரி வழக்கமாக சொன்ன மாதிரி இந்த மதிய உணவில் எந்த குறையும் இல்லாமல் எல்லா பக்தர்களும் அவங்களுடைய மதிய உணவு முடிக்கிறாங்க. பாருங்கள், மதிய உணவு முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கிறாங்க. மறுபடியும் இப்போ நம்ம புத்தூர்லேருந்து கிளம்பியாச்சு. சூரியன் நல்லா மறையிற தருவாய், புத்தூர் பைபாஸ். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் தடுக்குன்ற வில்லேஜ் எல்லாம் தாண்டியாச்சு. இங்கே வந்து ஒரு அம்மன் டெம்பிள் ஒன்று வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி பாத யாத்திரையாவோ இல்லை இண்டிவிஜுவலாக கார் அந்த மாதிரி போகிற எல்லாருமே வந்து கண்டிப்பாக அந்த அம்மன் கோவில் சாமி கும்பிடாம போக மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சென்டிமெண்ட்டான கோவில்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த அம்மன் கோவிலில் தான் நிறைய பேர் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு, அதாவது அங்கே இருக்க தண்ணியில் சில பேர் குளிப்பாங்க, சில பேர் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ரிஃப்ரெஷ் ஆவாங்க, ஓய்வாக எடுப்பாங்க. இப்போ வந்து கோவில் கிட்டேயும் நம்ம போயிடுவோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் இன்றைக்கி வந்து நட்ஸ் அவிச்ச நட்ஸ், பாயில்டு நட்ஸு, அப்புறம் டீ காஃபி. ஸோ இதை வந்து ஸ்நாக்ஸாக கொடுக்குறாங்க. ஏன்னா இது மூணாவது நாள் அதிக வெப்பத்தில் வரதால இங்கே வந்து ஆயில் சம்பந்தமான பொருள் வந்து கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நட்ஸு இந்த மாதிரியான பொருளை வந்து ஸ்நாக்ஸாக கொடுக்குறாங்க. இது வந்து பக்தர்கள் நடந்து போகிறாங்க, ஓய்வு எடுக்கிறாங்க. ஸோ பார்க்குறீங்க, ஆல்மோஸ்ட் சூரியன் அவரோட டியூட்டியை முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்க போகிறாரு. நேரம் கரெக்டாக 5:45 அரௌண்ட் அந்த மாதிரியான டைம் ஆயிடுச்சு. இது வந்து புத்தூர் டு வடமலைப்பேட்டை பைபாஸ். பாருங்க, சாலை ஓரமாக அதிகப்படியான பக்தர்கள் வந்துட்டு தான் இருக்காங்க. அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வு எடுப்பாங்க. ஏதாவது கடைகள் இருந்தால் ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரியும் வாங்குவாங்க. இருந்தாலும் என்னதான் நம்ம சர்வீஸ் கொடுத்தாலும் இந்த இவங்க கொடுக்குறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த இடத்துக்கு என்ன கடை இருக்கும், அங்கே ஏதாவது நம்ம செயற்கையான கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா, கோக்கு, பெப்சி, தம்ஸ்அப் அந்த மாதிரியான பொருளை சொல்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா புத்தூர் டு வடமலைப்பேட்டை இங்கேயும் வந்து நிறைய மலைகள் நிறைந்த பகுதி தான். கிழக்கு தொடர்ச்சி மலை ரொம்ப அருமையாகவும் இருக்கும் இங்கே எல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா சதாசிவ கோணை அந்த ஜங்ஷனை இப்போ நம்ம கிராஸ் பண்ணுறோம். இங்கேருந்து 5 கிலோமீட்டர் போனால் சதாசிவ கோணை உள்ளே போகணும், காட்டுக்குள்ளே. அங்கே போனவங்களுக்கு இந்த ஜங்ஷனை பற்றி தெரியும், அந்த ஃபால்ஸை பற்றியும் தெரியும். இப்போது நம்ம அந்த அம்மன் கோவிலுக்கு மிக கிட்ட வந்துட்டோம், அருகாமையில் வந்துட்டோம். நிறைய பேர் வந்து தங்களுடைய will power, அதாவது அவங்களுடைய மன வலிமை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத இந்த பாத யாத்திரை மூலயமா தெரிஞ்சுப்பாங்க. ஏன்னா இப்போ அவங்க சென்னையிலேருந்து சுமார் 120 கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ணி ரீச் பண்ணியிருக்காங்க நடந்தே. ஸோ அப்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால முடியல அப்படி சொன்னால் உடனே கார்லேயோ இல்லை வந்து காரில் ஏறி வரலாம், இல்லை அவங்க வீட்டுக்கு போகிறதாலும் போகலாம், இல்லை தனியாக ஏதாவது வண்டியில் ஏறி திருப்பதி போகிறதாலும் நேராக போயிடலாம். ஆனால் அதை பண்ண மாட்டாங்க. எனக்கு காலில் வந்து கொப்பளம் வரும், கொப்பளம் வந்தாலும் பரவாயில்ல. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரத்தம் வரும் அந்த கொப்பளங்கள் அடிபட்டு. ஸோ ரத்தம் வந்தாலும் பரவாயில்ல. சில பேர் கால் வீக்கமாக வீங்கும், அப்படி ஆனாலும் பரவாயில்ல. என்னோட will power never ever give up.
நம்ம தல அஜித் சொல்லுவார் பார்த்தீங்களா, நீ தோத்துட்டேன்னாலும் நீயா விடுற வரைக்கும் நெவர் எவர் கிவ் அப், அந்த மாதிரி தான் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா பக்தின்னு சொல்லலாம், இதை அவங்களுடைய மன வலிமைன்னு சொல்லலாம். ஏன்னா நம்பிக்கை தானே பக்தி. இதுதான் அந்த அம்மன் கோவில். வடமலைப்பேட்டை டோல்கேட்டுக்கு முன்னாடி இந்த அம்மன் கோயில் ரொம்ப பிரபலமானது. திருப்பதி போகிற பக்தர்கள் கண்டிப்பாக இந்த அம்மன் கோயில் போயிட்டு தான் போவாங்க அதிகப்படியானோர். சில பேருக்கு தெரியாதவங்க நேராக திருப்பதி போயிடுவாங்க. இங்கே வந்து ஸ்நாக்ஸ் கொடுத்துட்ருக்காங்க, tea, coffee and boiled nuts. ஆக்சுவலாக சொல்ல போனோம்னா நம்ம இந்த இடத்துக்கு வந்து லேட்டு, ஏன்னா நம்ம எல்லாருமே கவர் பண்ணிட்டு வரோம். இன்னமும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்நாக்ஸ் ஸ்பாட்லேருந்து பின்னாடி 8 கிலோமீட்டர், முன்னாடி 8 கிலோமீட்டர், ஆல்மோஸ்ட் 16 கிலோமீட்டர் சர்க்கிளில் பக்தர்கள் போயிட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்போது முன்னாடி இந்த ஸ்பாட்லேருந்து முன்னாடி 8 கிலோமீட்டர் வந்து நிறைய பேர் போய் ரீச் ஆகிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா நைட் ஆல்ட்டு வடமலைப்பேட்டை. அதே மாதிரி ரிவர்ஸில் 8 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வரவங்க இன்னும் வந்துட்டு தான் இருக்காங்க. ஸ்லோவாக, அதாவது ஸ்லோவான்றதை விட அவங்க சில பேர் வந்து புதுசாக வரவங்க, சில பேரால் வந்து ஏதாவது காலில் ஏதாவது ப்ராப்ளம் வந்திருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் வருவாங்க. ஆனால் அவங்களும் நடந்தே தான் வருவாங்க கடைசி வரைக்கும். யாருமே வந்து என்னால் முடியல அப்படின்னு இந்த வண்டியில் ஏறுறது அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கே ஒரு வைப்ரேட் ஆகும். இந்த அம்மன் கோவில் தான். சில இந்துக்கள் நீங்கள் அடுத்து திருப்பதி போகிறதுன்னா இந்த அம்மன் கோயில் போகும்போது ஒரு முறை போயிட்டு வேண்டிட்டு போங்க அப்படின்னு இங்கே இருக்கவங்களாம் சொல்கிறாங்க. சூரியன் ரெஸ்ட் எடுக்க போயிட்டார். நாம் திரும்ப நம்மளுடைய பயணத்தை தொடரலாம். இங்கெல்லாம் வந்து செம்மரம் அதிகமாக இருக்கும். அந்த மலை மேலெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப இதமாக இருக்கும் கண்ணுக்கு. இப்போ வந்து நம்ம வடமலைப்பேட்டை டோல்கேட் கிட்ட வரோம். அதே மாதிரி இங்கேருந்து திருமலை ஆல்மோஸ்ட் ஒரு 25லேருந்து 30 கிலோமீட்டர் சொல்கிறாங்க. அந்த திருமலையில் இருக்கக்கூடிய காலை கோபுரம் இங்கேருந்து தெரியும்.
அந்த மலையில் உச்சியில் அங்கே மட்டும்தான் லைட்டிங், நாமம் லைட்டிங் இருக்கும். அதை அந்த சூரியன் செட் ஆகும்போதே 5:30 மணிக்கெல்லாம் அந்த லைட் ஆன் பண்ணிவிடுவாங்க. ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது அந்த லைட்டிங் தெரியும். கண்ணில் பார்க்கும்போதே சின்னதாக தான் தெரியும். இருந்தாலும் நம்ம ஒரு சாதாரண கேமரா தான் நம்மளோடது. அந்த கேமராவில் ஜூம் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ தெரியுதோ அது வரைக்கும். ஏன்னா நம்ம இந்த புத்தூர் வழியாக ட்ராவல் பண்ணி போகும்போது திருப்பதி மலை தெரியும். பட் எந்த இடம் ஸ்பாட் அப்படின்றது இந்த இடத்துல தான் தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கு தான் அந்த காளிகோபுரம் அடையாளம் சின்னதாக லைட்டிங்காக தெரியுது பாருங்க அந்த போஸ்ட் பக்கத்தில். சரி, தெரியலன்னா விட்டுருங்க, திட்டாதீங்க யாரும். அடுத்த முறை வந்து பெரிய ப்ரொஃபஷனல் கேமராவில் எடுத்து நம்ம பதிவிடலாம். இதுவே பாருங்கள் எவ்வளோ ஜூம் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. ஏன்னா நேரடியாக கண்களில் பார்க்கும்போது ரொம்ப சின்னதாக தான், நட்சத்திரம் மாதிரி தான் தெரிஞ்சுது. ஸோ இது வடமலைப்பேட்டை டோல்கேட்டு. இந்த டோல்கேட்டில் சமீபத்தில் ஒரு வழக்கறிஞர்களுக்கும் டோல்கேட் ஊழியர்களுக்கும் மோதல் நடந்தது, செய்திகளில் பார்த்துருப்பீங்க. அது இந்த டோல்கேட்டு தான். நம்ம டோல்கேட்டை கடந்து லெஃப்ட்டு, இது வந்து திருச்சானூர் போகிற ரோடு. இது திருச்சானூர் என்று அழைக்கப்படும் அலமேலு மங்காபுரம். இந்த சாலை வழியாக தான் போகணும். இப்போ பாருங்க எல்லாம் நடந்து போயிட்டு இருக்காங்க. இது வந்து இங்கே பாருங்க, இது வந்து பைபாஸ் வந்து ரேணிகுண்டா வழியாக போகிறதுனால அது சுத்து. இதுதான் வந்து ஷார்ட்டாக போகக்கூடிய சாலை. இது வந்து பஜனையோட, அதாவது இசை வாத்தியெல்லாம் பண்ணிட்டு பஜனையோட போகக்கூடிய, பூஜை பண்ணிட்டு பாட்டு பாடிட்டு போகக்கூடிய குழுவினர் இவங்க. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து வடமலைப்பேட்டா ஊருக்குள்ளே போகக்கூடிய சாலையில் போயிட்டுருக்கோம். இன்னும் சில செகண்ட்ஸ்லலாம் வந்து நம்ம அந்த நைட்டு ஸ்டே பண்ணுற இடத்த வந்து ரீச் ஆகிடுவோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண்டபம் எடுத்திருக்காங்க நைட்டு ஸ்டே பண்ணுறதுக்கு. மேலே வந்து ஃபங்க்ஷன் மேரேஜ் ஹால் மாதிரி, கீழே டைனிங், அதில் மேலே வந்து இரவு நேர பூஜை நடந்துகிட்டு இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கூட்டம் வந்து கம்மியாக தான் வந்திருக்காங்க. ஏன்னா இன்னும் ஒரு 5-6 கிலோமீட்டர் சர்க்கிளில் பின்னாடி வரவங்க வந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அதுதான் பார்ப்பீங்க நீங்கள். இதில் வந்து காலையில் 1 மணிக்கு கிளம்புனவங்களாம் கொஞ்சம் இயர்லியராக வந்துடுறாங்க. ஒரு 3 மணி 4 மணி வாக்கில் கிளம்புனவங்களாம் இன்னும் கொஞ்சம் பின்னாடி தான் வந்துட்டு இருப்பாங்க. அவங்களும் இதில் இப்போ நம்ம பார்க்குற டைம்லேருந்து ஒரு 1 ஹவருக்குள்ளெல்லாம் வந்துடுறாங்க. எல்லாமே கம்ப்ளீட்டாக இரவு 8:30 9 மணிக்குள்ளே எல்லாருமே உள்ளே வந்து சேர்ந்துடுறாங்க. வராமல் யாரும் இருக்க மாட்டாங்க, எல்லாருமே வந்துடுறாங்க. திரு KVG Gurusamy அவர்கள் பக்தர்களுக்கு வந்து சில கருத்துக்களை வந்து பரிமாறிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக டைரெக்டான நம்மளோட கேமரா மைக்கில் அவர் பேசியிருந்தால் அவருடைய ஆடியோ கிளியராக வரும். இது வந்து ஸ்பீக்கர் வழியாக, அதாவது அவர் பேசுகிற அந்த ஸ்பீக்கர் வழியாக நம்ம ரெக்கார்ட் பண்ணுறதால அவரோட ஆடியோ வந்து கிளியராக நமக்கு கிடைக்கல. பூஜையில் வந்து பாடல் பாடுறாங்க. இப்போது பூஜை முடிச்சுட்டு அடுத்ததாக இரவு நேர உணவு. நம்ம பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வந்துகிட்டே இருக்காங்க. நம்ம ஆரம்பிக்கும் போது இருந்த கூட்டம் கம்மியாக இருந்தது. இப்போது வீடியோ எடுத்துகிட்டே இருக்க இன்னும் வந்துகிட்டே இருப்பாங்க. ஆல்மோஸ்ட் 3ஆம் நாள் இரவு எண்டிங்க்கு வந்துட்டோம் நம்ம. நெக்ஸ்ட்டு 4ஆம் நாள் வீடியோ இருக்குது. 4வது நாள் வீடியோ மட்டும் இல்லாமல் அந்த திருமலை அங்கே வந்து என்ன மாதிரியான ஸ்பெஷல்லாம் நம்ம பார்த்தோன்றதை ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே பதிவாகவே போட போகிறோம். கொஞ்சம் உங்களுடைய கமெண்ட்ஸ், உங்களுடைய ஆதரவெல்லாம் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இது இரவு நேர உணவு எல்லாமே நல்லா இருந்தது. எல்லா உணவும் நானும் டேஸ்ட் பண்ண சாப்பிட்டேன், நல்லா இருந்தது. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ 4ஆம் நாள்.